Tarun
السلام عليكم ورحمة الله وبركاته. إن الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونؤمن به ونتوكل عليه ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد. அளவற்ற அருளாளனும் நிகரற்ற பேர் அன்புடையவனுமாகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனுடைய திருப்பெயரை போற்றி ஆரம்பிக்கின்றேன். எதற்காக இந்த சபையில் நாம் அமர்ந்திருக்கிறோம் என்பது சொல்லி தெரிய வேண்டியதில்லை. பொதுவாக ஒரு திருமணத்திற்கான அடிப்படைகளை பொறுத்த வரைக்கும் 1400 ஆண்டுகளுக்கு முன்பு அல்லாஹுடைய ரசூல் எந்த ஒரு அடித்தளத்தை கொண்டு சுன்னா என்ற ஒரு வழிகாட்டலை செய்தார்களோ அந்த வழிகாட்டலுக்குண்டான திருமண சபை இது. முதலில் இதற்காக நாம் ஒவ்வொருவரும் பெருமைப்பட வேண்டும், மன மகிழ்வை அடைய வேண்டும். திருமணம் சார்ந்த விஷயத்தில் இஸ்லாத்திலே ஒரு வயது வரம்பு என்பதே கிடையாது. இஸ்லாத்தில் அப்படி இருக்கிறதா? அல்லாஹுவோ அல்லாஹுடைய ரசூலோ திருமணத்திற்கான அடித்தளத்திற்கென்று ஒரு வயது வரம்பை காட்டினாங்களானா இல்லையே. நாம் எந்த ஒரு செய்திகளை எடுத்து பார்த்தாலும் மணமகனுக்கு இந்த வயது இருக்க வேண்டும், மணமகளுக்கு இந்த வயது இருக்க வேண்டும் என்ற ஒரு வரையறை என்பது இஸ்லாத்தில் இல்லை, இஸ்லாத்தில் இல்லை. அல்லாஹுடைய ரசூலே 2 முறை கணவரை இழந்து விதவையாக இருந்த ஒரு ஹதிஜா ரலியல்லாஹு அன்ஹா, அவங்களுக்கு வயசு 40, அவங்களுக்கு வயசு 40 அல்லாஹுடைய ரசூல் மணம் முடிக்கும் போது. அல்லாஹுடைய தூதருக்கு 25 வயது. அல்லாஹுடைய ரசூல் அவர்களோடு தான் மன பொருத்தத்தோடு வாழ்ந்தார்கள். 1400 ஆண்டுகளுக்கு முன்பு இஸ்லாம் மட்டும்தான் திருமணம் சார்ந்த விஷயத்தில் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான உரிமைகளை வழங்குகிறது, உரிமைகளை வழங்குது. இதுல யாரும் தலையிட ரைட்ஸ் இல்லை. எவனுக்காவது ரைட்ஸ் இருக்கா? எந்த ஒரு ஆணாவது பெண்ணாவது ஏனைய சமூகத்தில் இருக்கிற உறவுகளாவது என்ன கல்யாணம், என்னப்பா 50 வயசை தாண்டி எதுக்கு கல்யாணம், எதற்காக இந்த வயதில கல்யாணம் கேட்கறதுக்கு உங்களுக்கும் எனக்கும் எந்த உரிமையும் இஸ்லாம் வழங்கவில்லை, இஸ்லாம் வழங்கவில்லை. ஒரு ஆணுக்கான தேவை, ஒரு பெண்ணுக்கான தேவை. அவர்களுக்கே பிள்ளைகள் இருந்தாலும் அவர்களே பிள்ளைகளை பெற்றிருந்தாலும் மார்க்கம் அனுமதிக்கிற ஒன்றை தடுப்பதற்கு யாருக்கு உரிமை இருக்கு? யாருக்கு உரிமை இருக்கு? குர்ஆன்ல அல்லாஹ் கேட்கிறான், யா அய்யுஹன் நபியு, நபியே, லிம துஹர்ரிமு மா ஹலல்லாஹு லக, நான் ஒன்றை ஹலாலாக்கி இருக்கிறேன், நீ அதை ஹராமாக்குவியா? அல்லாஹ்வுடைய வார்த்தை, என்னுடைய வார்த்தை அல்ல. இன்னைக்கு சூரத்து தஹ்ரீம்ல இருக்கா இல்லையா? தபுத்தகை மர்லாத்தி அஸ்வாஜிக்க, மனைவிமார்கள் திருப்திக்காக அல்லாஹ் அனுமதித்ததை ஹராமாக்குவியான்னு அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்து அல்லாஹ் கேட்கிறான். இந்த உலக வாழ்வியலில் பிறருக்காக வாழ்வதல்ல இஸ்லாம். அடுத்தவர்கள் என்ன நினைப்பார்கள், அடுத்தவர்கள் என்ன சொல்லுவார்கள், இந்த வயதில் எல்லாம் திருமணம் முடிக்கலாம் அப்படின்னா ரசூல்லா ஹதீஜா ரலியல்லாஹு அன்ஹா மரணித்த பிறகு பல திருமணங்களை முடித்தார்களே, எப்படி முடிச்சாங்க? எப்படி முடிச்சாங்க? ரசூல்லாவுடைய 50 வயதுக்கு மேல் தான் ஏனைய திருமணங்கள் நடந்துச்சு. ஏனைய திருமணங்கள் நடந்தது. இன்னும் ஒருபடி மேலே சென்று சொல்றதா இருந்தா இந்த திருமண விஷயத்தில் அல்லாஹ் திருக்குர்ஆன்ல ஒரு வசனத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலை பார்த்து சொல்லுகிறான், தஹ்ஷன்னாஸ், தஹ்ஷன்னாஸ், மக்களுக்கு அஞ்சுகிறீர், மக்களுக்கு அஞ்சுகிறீர். அல்லாஹ் சொல்றான், ஹக்கு வல்லாஹு அன் தஹ்ஷாஹு, நீ அஞ்சுவதற்கு தகுதி வாய்ந்தவன், உரிமை வாய்ந்தவன் அல்லாஹ் மட்டும்தான். எதுக்காக அந்த வசனம் வந்துச்சு தெரியுமா? அல்சாப்ல இருக்கு. அல்லாஹ்வுடைய ரசூல் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹாவை மணம் முடிக்கும்படி அல்லாஹ் உத்தரவிடுகிறான். மணம் முடிக்க அல்லாஹ் உத்தரவு போடுறான். அவங்க யாரு? ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுடைய மனைவியா இருந்தவங்க, ரசூல்லாவுடைய வளர்ப்பு பிள்ளை அவர். அவரை ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்தினுடைய மகன் தான் எல்லாம் பேசிக்கிட்டு வந்தாங்க. யார? ஜெயித் ரலியல்லாஹு அன்ஹுவை. அவர் அப்படிதான் சொல்லுவாங்க, ஜெயித் பின் முகம்மது, முகம்மதுடைய மகன் ஜெயிது, முகம்மதுடைய மகன் ஜெயிதுன்னு. அந்த சூழல்ல அல்லாஹ் குர்ஆன்ல சட்டத்தை இறக்குவான். தத்து புள்ள சொந்த புள்ளை ஆகாது, அவரை அவங்க வாப்பா பேரோட தான் அழைக்கணும். உதுஹும் லிஆபாயிஹிம். யார் அப்பா? ஜெயிதுக்கு யார் அப்பா? ஹாரிசா. ஜெயிது பின் ஹாரிசான்னு தான் அழைக்கணுமே தவிர ஜெயிது பின் முகமது என்று அழைக்க கூடாது. இன்னைக்கு குர்ஆன்ல வசனம் இருக்கு, இன்னைக்கு குர்ஆன்ல வசனம் இருக்கு. அப்ப ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இனிமேல் ஜெயிது என் மகன் இல்லை, அவர் ஜெயிது பின் ஹாரிசான்னு தான் அழைக்கப்படணும்பாங்க. அதையும் தாண்டி அல்லாஹ் என்ன செய்யறான், அவங்க ரெண்டு பேருக்கும் பிரச்சனை வந்து மனமுறிவு வந்து ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. யார் ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்கன்னா ஜெயிது ரலியல்லாஹு அன்ஹு அவர்களும் ஜெயினப் ரலியல்லாஹு அன்ஹாவும் பிரிஞ்சிடறாங்க. அல்லாஹ் உத்தரவு போடுறான், ஜெயினபை நீ கல்யாணம் முடியணும். ரசூல்லாவால ஏற்க முடியல. மனசெல்லாம் ஒரு வகையில சஞ்சலமாக இருக்கிறது. மருமகள் அல்லவா, மார்க்கத்தில் மருமகளை திருமணம் முடிப்பது ஹராம். ஆனால் ஜெயிது மகன் இல்லை, அவங்க உங்களுக்கு மருமகன் அல்ல. எனவே மார்க்கத்தில் மணம் முடிக்கிற அனுமதி இருக்கிறது. அந்த அனுமதியை காட்டுவதற்குத்தான் இந்த சட்டத்தை நான் இறக்கினேன்னு குர்ஆன்ல இன்னைக்கு இருக்கு. கியாமத்து வரைக்கும் உள்ள வசனம். லைஸ லக்க மினல் அம்ரி ஷைஉன்ங்க குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான். அதிகாரத்தில் அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பங்கு இல்லைங்க, அல்லாஹ்வுடைய ரசூலுக்கு பங்கு இல்ல. அல்லாஹ் எதை உத்தரவு போடுகிறானோ அந்த உத்தரவுக்கு இணங்கத்தான் அல்லாஹ்வுடைய ரசூல் பேசுவாங்க, நடப்பாங்க. அதைத்தான் அல்லாஹ் சொல்றான், ஒமா யன்திகு அனில் ஹவா இன் ஹுவ இல்லா வஹ்யுன் யுஹா. இந்த முகமது அவர்கள் இருக்கிறார்களே, அவர்கள் மன இச்சைப்படி நடக்கக்கூடிய ஆள் இல்லை. எதை அல்லாஹ் உத்தரவிட்டானோ அந்த வஹியை தான் அவர் பின்பற்றுகிறார். அந்த வஹியை கொண்டு தான் இந்த திருமணத்தை நடத்துறோம். எதுக்காக நடத்துறோம்? இஸ்லாத்தில் அனுமதிக்கப்பட்டதுங்க.
இஸ்லாம் மார்க்கம் மட்டும்தான் தெளிவான சட்டத்தை 1400 ஆண்டுகளுக்கு முன்பு சொன்னது. ஒரு ஆண் ஒன்றுக்கும் மேற்பட்ட திருமணம் மனைவி உயிரோடு இருக்கிற சமயத்திலே முடிக்க இயலும், முடிக்க இயலும், மார்க்கம் அனுமதிச்சிருக்கு. ஆனால் நாம் சில நடைமுறைகளில் அவற்றை விட்டு விலகி இருக்கிறோம். ஒருத்திக்கு ஒருவனுங்கிறதா இஸ்லாத்தினுடைய அடிப்படை. ஒரு பெண் ஒரே சமயத்தில் ஒன்றுக்கு மேற்பட்ட ஆண்களோடு வாழ இயலாது, அது இயற்கையும் ஏற்காது. பிறக்கின்ற பிள்ளைக்கு யார் அப்பா என்று சர்ச்சை வருமா இல்லையா? அதனால மார்க்கம் என்ன சொல்லுது? கணவனை பிடிக்கலையா விவாகரத்து பண்ணிட்டு வேற ஒருவரை கல்யாணம் முடிச்சுக்க. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லத்துக்கு இந்த ஒரு சம்பவம் பெரிய ஆதாரமாக அமைந்தது. அல்லாஹ் வந்து பெண்ணுக்கு தந்திருக்கிற உரிமையில ரசூல்லாவே தலையிட முடியாதுங்க. ஏன்னா பரீராங்கிற ஒரு பெண்மணி ரலியல்லாஹு அடிமையாக இருந்தவங்க அடிமை தலையிலிருந்து விடுவிக்கப்படுறாங்க ஆயிஷா ரலியல்லாஹு அன்ஹாவால. அவங்க கணவர் முக்கீஸ். இந்த முக்கீஸ இவங்களுக்கு பிடிக்கலன்னு விலகிக்கிறாங்க பரீரா. அப்ப ரசூல்லா என்ன செய்யறாங்கன்னா, அந்த முக்கீஸ் அழுதுகிட்டே போறார், மதீனத்து வீதிகளில் அழுது கொண்டே திரிகிறார். ஏன்னால் மனைவி மேல அவ்வளவு அன்பு, மனைவி மேல அவ்வளவு அன்பு. ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பார்த்துட்டு, பரீரா இங்க வாங்கல, நீங்க முக்கீஸோட சேர்ந்து வாழலாம்ல. ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க, மனைவி வேண்டான்னு கணவனை மறுத்துறாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் கூப்பிடுறாங்க, யார? பரீரா ரலியல்லாஹு அன்ஹுவ. இங்க வாங்க பரீரா, இந்த மாதிரி முக்கீஸ் ரொம்ப வேதனைப்படுறாரு, சேர்ந்து வாழலாம்ல. யா ரசூலல்லாஹ், அவங்க கேட்கிற கேள்வி, நீங்க அல்லாஹ்வுடைய ரசூல் என்ற அடிப்படையிலிருந்து எங்களுக்கு உத்தரவிடுகிறீர்களா அல்லது ஒரு பரிந்துரையாக என்னிடத்திலே சொல்லுகிறீர்களா? ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லுகிறார்கள், இன்னமா அன அஷ்ஃபா, இது என்னுடைய ஒரு ஷிஃபா, பரிந்துரை, பரிந்துரை. அவரோடு சேர்ந்து வாழ்ந்தால் நன்றாக இருக்குமே என்று சொல்லுகிறேன். உடனடியாக பரீரா ரலியல்லாஹு அன்ஹா சொல்லுகிறார்கள், லா ஹாஜத ஃபீஹி, இதுல எனக்கு எந்த தேவையும் இல்லை, எனக்கு அவர் வேண்டாம் என்று முடிவெடுத்து விட்டேன், விலகிவிட்டேன். இதுதான் இஸ்லாம். சொல்பவர் அல்லாஹ்வுடைய ரசூல். ரசூல் அல்லாஹ்விடத்திலிருந்து வந்த செய்தியா சொன்னா உடனே ஏத்துக்கிடுவாங்க, உடனே ஆர்டர் ரசூலா சொல்லிட்டாங்க. கணவனை பிடிக்காட்டாலும் அவரோட வாழ்ந்துட்டு போக வேண்டியதான்னு போயிடுவாங்க. ஆனா ரசூல்லா ஏன் என்னமா சொல்றோமா, ஏன் விருப்பமா சொல்றேன், அதுல எனக்கு தேவையில்லை. அங்க அந்த பெண்ணுடைய உரிமை, அதாங்க இஸ்லாம். உடன்கட்டைங்கிற பேர்ல புருஷன் செத்தா சேர்த்து கொண்டு போய் தள்ளி விட்ட காலத்துல வாழ்ந்துகிட்டு இருந்த மக்களை கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இன்னைக்கு கணவன் இறந்தால் தலையை மொட்டை அடித்து விடு, அமங்கலியாகி விடு, சுப காரியங்களிலே பங்கேற்காதே, வெளியில சுற்றி வராதே, எந்த விதத்திலும் நல்ல விசேஷங்கள் இல்லை. இஸ்லாம் மட்டும்தான் ஒரு கணவன் இறந்ததற்கான அடிப்படையிலே இத்தா என்று காட்டுவது கூட இருட்டறையிலே அடைந்து கிடப்பதல்ல. அல்லாஹுடைய ரசூல் மறு திருமணத்துக்கான கால அளவுகளாகத்தான் அதை கூட சொன்னாங்க. கால அளவா சொன்னாங்க. அதுக்கு மேல இன்னொரு கல்யாணம் முடிச்சுக்கிட்டாங்க. எதுக்காக இதெல்லாம் சொல்லுது இஸ்லாம்? எதுக்காக?
ஒரு காலத்தில் எல்லாம் இந்த இல்வாழ்வினுடைய இணைவு என்பது சரியான முறையில பேணப்பட்டிருந்தது. குடும்ப உறவுகள், கணவன் மனைவி உறவுகள் இன்னைக்கு எல்லாம் சிதைச்சிட்டோம்ல. நம்ம வாழ்க்கை முறையவே மாத்திக்கிட்டோமங்க. மிஷினரி லைஃபால போச்சு. அப்படிதானே வாழ்றோம், இயந்திரத்தனமான வாழ்க்கை தானே. கணவன் மனைவி உறவுகளுக்கு மத்தியில் இருந்த பரஸ்பரம் அன்பு இன்னைக்கு இருக்காங்க. குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றாங்க, மின் ஆயாத்திஹி அன் ஹலகலக்கும் மின் அன்ஃபுசிக்கும் அஸ்வாஜா வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா. உங்களிலிருந்து உங்களுக்கு ஒரு துணையை படைச்சேன், அந்த துணையின் வழியாக ஒரு அத்தாட்சியை வச்சிருக்கேன். அப்படியே தான் ஆரம்பிக்கிறான். மின் ஆயாத்திகிங்கிறான். அல்லாஹ்வுடைய அத்தாட்சிகளிலே உள்ளது எது தெரியுமா? உன்னிலிருந்து ஒரு துணையை படைத்து வஜஅல பைனக்கும் மவத்தத்தன் வரஹ்மா, உங்களுக்கு மத்தியிலே அன்பும் நேசமும் பாசமும் பிணைப்பும் வந்தது. எப்படி வந்தது? எப்படி வந்தது? யார் ஏற்படுத்தியது? இன்ன ஃபீ ஸாலிக லாயாத்தி லிகௌமி யதஃபக்கரூன். சிந்திக்கின்ற சமுதாயத்துக்கு இதுல பல அத்தாட்சிகள் இருக்கு. இந்த கணவன் மனைவி பந்தத்தை அல்லாஹ் அவ்வளவு பிணைப்பா இணைப்பா சொல்றான். இன்னைக்கு என்ன ஆயிடுச்சு? மாடர்ன் சொசைட்டி, முன்னேறிய நாகரிகம், கணவனும் மனைவியும் வாழ்கிற பந்தம் என்பது காதல் பருவத்தில் இருக்கிற பந்தம் என்ற பெயரிலே காம களியாட்டங்களுக்கு அனுமதி தரப்படுகிறது. ஆனால் திருமண பந்தத்தின் வழியாக இணைந்து வாழ்கிற வாழ்வை தடுத்து வச்சிருக்கிறோம். மறைமுகமா தடுத்து வச்சிருக்கிறோம். சமூகத்துல ஒரு கணவனும் மனைவியும் பரஸ்பர அன்பு நேசத்தை காட்டுகிற வாழ்க்கை இன்னைக்கு இருக்காங்க. உதாரணத்துக்கு சொல்றேங்க, ஒரு காலத்துல உம்மாவுக்கும் குழந்தை உண்டாயிருப்பாங்க, மகனுக்கும் குழந்தை உண்டாயிருக்கும். பார்த்துருக்கீங்களா அந்த காலத்தை? பார்த்துருக்கீங்களா? தாய்க்கும் குழந்தை இருக்கும், உண்டாயிருப்பாங்க கர்ப்பமா. ஒரே நேரத்தில் குழந்தை உம்மாவுக்கும் பிறக்கும், மகளுக்கும் பிறக்கும். இன்னைக்கு இதெல்லாம் பார்த்தா என்னையா இது, என்னச்சே என்னச்சே விபச்சாரத்தை பண்ண சொல்றியா நீ? லா தக்ரபு ஸினா, விபச்சாரத்தின் அருகில் இறங்காதே என்று அல்லாஹ் 1400 ஆண்டுக்கு முன்னாடி சொல்றான். ஹராமை இன்றைக்கு ஹலால் போன்று காட்டுகிறோம், ஹலாலை ஹராம் போன்று காட்டுகிறோம். இன்னைக்கு ஒரு மனைவி சொல்றா, தோள் மேல கையை போட்டா புள்ள வளர்ந்துருச்சு, புள்ளைய பிரிக்க சொன்னது படுக்கையிலிருந்து இஸ்லாம். ஒரு வயதுக்கு மேல வர்றதா இருந்தா பிரிச்சிடுறா, அனுமதி காட்டி உள்ள வாடா 3 நேரத்துல சொன்ன மார்க்கத்தில் வாழ்கிறோம். மார்க்க சட்டங்களை பிள்ளைகளுக்கு போதித்து வாழ்கிறோமா? சொல்லுங்க பார்க்கலாம். ஹலாலான முறையிலே ஒருவர் தனக்கு தேவை இருந்த அந்த தேவையை பூர்த்தி செய்வதற்கு ரசூல்லா தந்த அனுமதி, மார்க்கம் தந்த அனுமதி எங்க போச்சு? எங்க போச்சு? அடுப்பில் சுடு கல்லையே வைத்திருந்தாலும் கணவன் அழைத்தால் செல்ல வேண்டும் என்று சொன்ன மார்க்கம் எங்க எங்க போச்சு? இஸ்லாம் எங்க போச்சு? உனக்கு அந்நிய பெண்களை பார்த்தால் ஒரு வகையிலே மன ரீதியான சஞ்சலம் வருகிறதா? ஒரு வகையில ஒரு சங்கோஜப்படுறியா? ஏதேனும் ஒன்று தேட்டம் வருதா? வீட்டுக்கு போனாங்க ரசூல்லா. இன்னைக்கு வீட்டுக்கு போனா அவருக்கு தேவையான அமைதி கிடைக்குமா? தேவையான அடிப்படையிலான அந்த உறவுகள் நிலைக்குமா? என்னையா நேரங்கட்ட நேரத்துல, நேரங்கட்ட நேரத்துல அப்படின்னு பேசுறவங்க இருக்கிறாங்க. பகல் பொழுதுல என்ன, மத்தியான பொழுதுல என்ன, இரவு தானே அதற்கானது, அதுல எல்லா நாளுமான கேள்வி எழுகிறது. ஆனால் மார்க்கம் அனுமதித்தது இங்கே தடுக்கப்படுகிற சூழல் உருவாகுது. அதனாலதான் ரசூல்லா தெளிவான முறையில சொன்னாங்க, இந்த திருமண விஷயத்துல நாம் அஞ்ச வேண்டியது யாருக்கு? அல்லாஹுக்கு மட்டும்தான். மற்ற யாருக்கும் அஞ்ச தேவையில்லைங்க. எனக்கு தேவை இருந்தால் அது எந்த வயதாக இருந்தாலும் எனக்கான துணையை தேடலாம். ஒரு பெண்ணுக்கு அதே தான். முன்னாடி நின்று கட்டி திருமணத்தை முடிச்சு வைக்கிறவங்களா யார் இருக்கணும் தெரியுமா? பிள்ளைங்க இருக்கணும், பிள்ளைங்க இருக்கணும். அல்லாஹ் போதுமானவன். இந்த திருமணத்தில் அப்படி இருக்கிறார்கள். ஒரு பக்கம் பெண் தரப்பிலும் மகளுடைய கணவர் இருக்கிறார், மருமகன் நிற்கிறார். இன்னொரு பக்கம் இங்க மகனும் நிற்கிறார். ரசூல்லா அப்படித்தான் உருவாக்குனாங்க. உம்மு ஐமன் ரலியல்லாஹு அன்ஹாவுக்கு 50 வயதை தாண்டி உபைத் ரலியல்லாஹு அன்ஹு இறந்த பிறகு வாழ்வியல் துணை இல்லாமல் கன்னங்கள் எல்லாம் சுருங்கி போய் அந்நிய ஆடவர்களை ஈர்க்க முடியாத நிலையிலே தான் இருந்தேன் என்று அவங்களே சாட்சி பகிர்றாங்க. ஆனா என்ன, ரசூல்லா தன்னுடைய தாயாரா பார்த்தாங்க, அவங்கள வளர்ப்பு தாயாரா. அப்ப அவங்கள நிக்க வச்சு ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த சொர்க்கத்துக்குரிய பெண்மணியை மணந்து கொள்பவர் யார் என்று மனம் கேட்கிறாங்க. அவங்க அந்த இடத்துல பொறுப்பாளர் என்று கேட்கிறாங்க. பொறுப்பாளரா யார் என்றா மகன் ஸ்தானத்தில் இருந்த ரசூல்லா. அப்பதான் செய்து வர்றார். யார் ரசூல்லா? அப்புறம் தான் குழந்தை, அவங்க வழியாவும் குழந்தை பிறக்கிறது, அவங்க வழியாவும் குழந்தை பிறக்கிறது. கொஞ்சம் வரலாற்றை யோசிச்சு பாருங்க. மார்க்கம் அனுமதித்த விஷயங்கள் இதையெல்லாம் நாம இன்னைக்கு இவைகளை எல்லாம் மறந்து விட்டு வாழ்ந்துகிட்டு இருக்கிறோம். திருமணம் என்பது அடிப்படையிலே ஒரு சரியான புரிதலுக்குரியதாக உருவாகணும். கணவன் மனைவி வாழ்வு என்பது பொருளாதாரத்தை தேடுதலுக்காக உள்ள அடிப்படையில் இல்லை, அல்லாஹ்வுடைய பொருத்தத்துக்கான அடிப்படையில் உள்ளது. அதனாலதான் அதை வைத்து அல்லாஹ்வுடைய ரசூல் ஒரு மணமகனோ மணமகளோ மார்க்க அடித்தளத்தை கொண்டு உருவாகுவதை மனதில் நிறுத்திக் கொள்ளுங்கள் என்று வலியுறுத்தினார்கள். அதைத்தான் ஒரு ஆணுக்கும் பெண்ணுக்குமான திருமண சட்டத்தில் கூட முன் வச்சாங்க. நீ வசதியை பார்க்காத, நீ வசதியை பார்க்காத, நீ அழகை பார்க்காத, நீ எதையும் குடும்ப பின்னணிகள் அது தேவையில்லை, நீ எதை பார், வலிதீனி, மார்க்கத்தை பாருங்க, மார்க்கத்தை பாருன்னாங்க. யார் மார்க்கத்தை அந்த திருமண பந்தத்தின் வழியா தேர்ந்தெடுப்பாரோ அவர் சுபிட்சம் அடைகிறார், இல்லை என்றால் அவர் கை சேதப்படுகிறார் என்று அல்லாஹுடைய ரசூல் கையிலே நாசம் உண்டாகட்டும்னு, கண்ணில் மண் கையில மண் ஓட்டட்டும்னு சபிக்கிறாங்கன்னா, அல்லாஹுடைய ரசூல் காட்டிய வழியிலே இந்த திருமணத்துக்கான சபையில இருக்கிறோம். நாம் செய்ய வேண்டிய ஒற்றை கடமை என்ன தெரியுமா? துவா தான், துவா தான். பல பிள்ளைகள் இன்றைக்கு சரியான ஒரு அடிப்படைகளை வாழ்விலே மனதில் நிறுத்திக் கொள்ளுங்க. திருமண பந்தத்திலே பிரிவு என்பது அவ்வளவு லேசான ஒன்று இல்லை.
மார்க்கத்தில் பிணைப்பையும் இணைப்புக்கும் தான் வழி சொல்லுது, பிரிவுக்கு வழி சொல்லலை. ஆனால் சமூகத்தில் இருக்கிற சூழல்கள் பல பிரிவுகள் வருகிறது. ஆனாலும் அல்லாஹ் ஒரு கசப்பான மருந்தாக இருந்தாலும் அனுமதிக்கப்பட்ட ஒன்றாக இருக்கிறது. அதே நேரத்தில் ஒரு வாழ்வியல் பந்தத்தில் இணையக்கூடிய நாம் ஒரு சரியான பரஸ்பர புரிதலை பெறுவோம். சபையோராக இருக்கிற நாமும் அந்த தெளிதலை அந்த தம்பதிகளுக்கான அடிப்படைகளிலே அல்லாஹ் வழங்க வேண்டும் என்று பிரார்த்தனைகளை முன்வைப்போம். அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ்விடத்திலே துவா செய்யுங்கள். இந்த திருமணத்திற்கான அடிப்படையிலே ஒரு சுன்னத்தான நடைமுறைகளில் நாம் பங்கேற்றிருக்கிறோம். ஒரு வகையிலே ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காட்டிய நடைமுறைகளை இங்கே முன்னிறுத்தி இந்த திருமணத்தை நடத்தியிருக்கிறாங்க. பொண்ணுக்கு பொறுப்பாளராக, ஒரு வகையில் அந்த மணமகளுக்கு பொறுப்பாளராக ஒரு ஸ்தானத்திலிருந்து மருமகன் முன் நிற்கிறார். ஏனைய வகையில இரண்டு சாட்சிகளும் இந்த திருமண பதிவேட்டிலே முன்வைக்கப்படுகிறார்கள். மகர் என்ற அடிப்படையிலும் ஒரு 1 லட்சம் ரூபாய் மகராகவும் தரப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் போதுமானவன். அல்லாஹ் எல்லா வகையிலும் வளங்களையும் அவர்களுடைய நலங்களையும் அல்லாஹ் அதிகப்படுத்தட்டும். அல்லாஹ் சுபிட்சமான ஒரு பரக்கத்தை அவர்கள் வாழ்க்கையில உருவாக்கட்டும். அல்லாஹ்விடத்திலே மன்றாடி பிரார்த்தனை செய்யுங்கள். பாரக்கல்லாஹு லக வ பாரக அலைக வ ஜமாஅ பைனகுமா ஃபீ கைர். இறைவா, இவர்கள் இருவருக்கும் நீ அருள் வளத்தை வாரி வழங்குவாயாக. அகத்திலும் புறத்திலும் நீ வாரி அவர்களுடைய அந்த நனையாபுர அல்லாஹுடைய உதவியை வாரி வழங்கி அவர்களுக்கு அருள் புரிவாயாக.
சாலிபாயை கூப்பிட்டு மருமகன்
இன்னும் நன்மையான காரியங்களில் ஒன்று சேர்த்து வைப்பாயாக என்று பிரார்த்தித்து.
கூப்பிட்டு.